சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. முப்பத்தி ஆறாவது தசகம் ஸ்ரீ பரசுராமர் வரலாறு. குருவாயூரப்பா முன்னொரு காலத்தில் அத்ரி அனுஷியா அத்ரி மகரிஷி அனுஷியாக்கு தத்தருங்கிற பெயரில் நீ வந்து தோன்றினாய். தத்ரா தத்தாத்திரேயர்னு தான் சொல்லுவாள். உங்களுடைய யோக வலிமையினால் நிறையா சிஷ்யர்கள் உங்கள்கிட்ட வந்தா. அவள் கேட்குற சில எல்லாமே வந்து அந்த சிற்றின்பத்தை பற்றியே கேட்குறா. அதனால உங்களுடைய யோகத்திற்கு வந்து இடையூறு வரும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அவளெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு மனைவியோட தன்னிச்சையாக தனியாக சஞ்சரிச்சிட்டேன். அப்போ உங்கள்கிட்ட உங்களுடைய சிறந்த பக்தனான ஹேகய நாட்டு மன்னன் கார்த்தவீரார்ஜுனன் உங்கள்கிட்ட வந்து வணங்கி அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் பெற்று தன்னுடைய இறப்பு, அதாவது கார்த்தவீரார்ஜுனன் வந்து குருவாயூரப்பா மகாவிஷ்ணுவே உங்களால் மட்டும்தான் நடக்கணும், அதாவது இந்த இடத்துல தத்தாத்திரேயரால் மட்டும்தான் நடக்கணும்னு வரத்தை வாங்கிட்டு போயிட்டார். அப்படிப்பட்ட ஸ்ரீஹரியான தாங்கள் குருவாயூரப்பா ஜமதக்கினி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் இளைய மகனான அங்கே ராமன் பிறந்தான். ராமன் என்ற பெயரோட நீ பிறந்த. பதினாலு வயதில் வேதமெல்லாம் கற்ற கந்தர்வனுடைய அவன்கிட்ட மயங்கி, அதாவது கந்தர்வன்கிட்ட தன்னுடைய தாயார் மயங்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தா அவ அப்பா ரொம்ப கோவப்பட்டார். அம்மாவை கொல்லணும்னு சொன்னார் ஜமதக்கினி முனிவர். ரேணுகாதேவியை சந்தேகப்பட்டு இந்த ராமன்கிட்ட சொல்கிறார், நீ வந்து அம்மாவை கொல்லணும்னு. மற்ற சகோதரர்கள்லாம் வந்து கொல்லலை, இளைய சகோதரன் தான் இந்த ராமன், அதான் பரசுராமன். நீங்கள் அவர்களுடைய தாயாரை கொன்று, ஆனால் அப்பாவோட கோபம் வந்த தணிஞ்ச உடனே அப்பா கிட்டேயே ஒரு வரத்தை வாங்குறேன். என்ன, அம்மா உயிர் வரணும் வரணும் அப்படின்னு. எப்படி சாவித்திரி தேவியோ அதே போல் வரம் வாங்கினாலும் அதே போல். அப்புறம் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவளும் வந்து இந்த ராமனுக்கு நிறையா வரத்தை கொடுத்தா. இப்படியாக தந்தையானவர் தாய்க்காக காமதேனுங்கிற காமதேனுவை வர வச்சார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஆசிரமத்துக்கே அழ வச்சார். வந்தது அந்த காமதேனு. அந்த நிலைமையில் பிருகு வம்சத்தில் வந்த தாத்தா ஒருத்தர், ரசீகரதுன்னு பேர், அவர் என்ன பண்ணுறார், இமயமலையிலேருந்து பரமசிவனை வழிபட்டு பரசுங்கிற ஆயுதத்தை நீங்கள் பெற்றீங்க. அவர் உங்கள்கிட்ட சொல்கிறார், அங்கே போய் இதே போல் வா வாங்கின்னு வா அப்படின்னு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொன்ன அரக்கர்களை எல்லாம் நீங்கள் கொன்னுட்டு உயர்ந்த அஸ்திரங்களெல்லாம் பெற்று வரேன். அப்போ உங்களுக்கு ஒரு நண்பன் கிடைச்சார். அவர் முனிவனாகிய ஒரு நண்பர், அக்ருதவர்ணன் பேர்.
அக்ருதன், அக்ருதவர்ணன் அப்படின்னு பேர் அவருடைய பெயர். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில அப்படியே ஆசிரமத்துக்கு திரும்பி வந்துட்டேன். ஒரு சமயம் கார்த்தவீரார்ஜுனன் வேட்டையாடிட்டு ஆசிரமத்துக்கு வர்றது போது உங்களுடைய தகப்பனாரான ஜமதக்னி முனிவர் வந்து காமதேனுவோட பெற்ற உயர்ந்த பொருளால் என்ன பண்ணுறார், கார்த்தவீரார்ஜுனனை ரொம்ப உபசரிக்கிறார். இதெல்லாம் பார்த்த உடனே கார்த்தவீரார்ஜுனன் ஊருக்கு போன உடனே என்ன பண்ணுறார், அவனுடைய தீய எண்ணத்தினால அமைச்சர்களுடைய சொல்லெல்லாம் கேட்டு, இவர் நல்லவர் தான் கார்த்தவீரார்ஜுனன், அமைச்சர் சொல் பேச்சை கேட்டு ஒரு அமைச்சரை அனுப்பி அந்த பசுவை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புகிறார். ஆனால் முனிவரை வந்து தீய புத்தி கொண்ட அமைச்சன் என்ன பண்ணுறான், கொன்னுட்டான். அதனால் சினம் கொண்ட காமதேனு படைகள் எல்லாத்தையும் கொன்று குவிச்சுது. காமதேனுவோட கன்றை வந்து கவர்ந்துட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து அவங்க அப்பா இறந்தாச்சு. ஆனால் சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறார், அவருடைய தந்தையை உயிர் தேட வச்சார். அவர் கூறியதை கேட்டு நீங்கள் என்ன பண்ணுறேள், சிவபாஷதரான மகோதரனை நினைக்க, அதாவது சிவனை நினச்சி நீங்கள் என்ன பண்ணினேல், சாரதியோட கூடிய ரதத்தில் ஏறிண்டு அவன் கொடுத்த வில்லு, பானங்கள், பரசு, பரசுங்கிற கோடரி இதெல்லாம் ஏந்தி அந்த அக்ருதவரணன்றான கார்த்தவீராஜனுடைய நகரத்துக்கு அப்படியே போகிறான். அந்த ஊர் பேர் மாகிஷ்மதின்னு பேர். அவன்கிட்ட போய் கேட்குறா, கார்த்தவீராஜன்கிட்ட போய் கேட்குறாங்க இவர், நீ வந்து அந்த கண்ணுக்குட்டியை கொடுன்னு கேட்குறார். அவங்க கொடுக்கல, அதனால திருப்பி போர் நடக்கிறது. பதினாறாயிரம் பிள்ளைகளோடும் பதினேழு அக்ரோணி படைகளோடையும் பெரும் சேனை தலைவர்களோடும் நண்பர்களோட கார்த்தவீரார்ஜுனன் என்ன பண்ணுறான், உங்களை வந்து எதிர்க்கிறான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறேள், ஒரே ஒரு நொடியில் பரசு பானத்தால் அவனுடைய பத அந்த படைகள் எல்லாம் சிதறி ஓடுற மாதிரி செஞ்சிட்டேள், பயந்து ஓடுற மாதிரி செஞ்சிட்டேள். அவன் என்ன பண்ணிட்டான், இறந்தவாளை தவிர மிச்சம் இருக்கிற குழந்தையோட ஹேகய நாட்டு கார்த்தவீரார்ஜுனன் அப்படியே தங்களை இன்னும் எதிர்த்துட்டே இருக்கான். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு சமயம் நீர் விளையாட்டு நீங்கள் விளையாண்டுன்னு இருக்கும்போது நர்மதை நதியில் உங்கள்கிட்ட உள்ள ஆயிரம் கைகளோட சிவ வழிபாடு செய்து கொண்டிருந்த ராவணன் என்ன பண்ணுறான், இந்த இடத்துல அவனுக்கு இருந்த துன்பங்கள்லாம் போக்கி கர்வம் தொலைச்சான் அந்த நீரில் தொ மூழ்கி. இவ்வாறு பெருமையடைந்த அந்த ஆயிரம் கைகளாலும் படைக்கலங்களையும் அம்புகளையும் நீங்கள் எதிர்த்து நின்றீர்கள். அப்படிப்பட்ட கைகளால் இன்னைக்கு கார்த்தவீரார்ஜுனனை எதிர்க்கிறீங்க. என்ன பண்ணுறான், அவன் அனுப்புகிறான் அவங்க மேலே ஸ்ரீ சுதர்சனங்கிற வைஷ்ணவ சக்கரத்தை. ஆனால் உங்கள்கிட்ட வந்து ஒன்றுமே பண்ண முடியல. அதனால அவன் உணர்ந்துட்டான், நீங்கள் வந்து ஸ்ரீஹரி தான் அப்படின்னு மகிழ்ச்சியோடு தியானித்தான். அதனால் அவனுடைய பாவங்கள்லாம் நீங்கி புனிதனாக மாறினான். அப்போ அவனை நீங்கள் வந்து அந்த நேரத்தில் தான் நீங்கள் கொல்றீங்க. அவன் என்ன பண்ணுறான், உயர்ந்த இடமான ஸ்ரீவைகுண்டத்தை அடையிறான்.
அப்பா கொன்ன உடனே அப்பாவை கொன்ன உடனே கார்த்தவீராஜனுடைய மைந்தர்கள்லாம் உங்களுடைய அப்பாவை வந்து ஜமதக்னி முனிவரை கொன்னுட்டாங்க. இதை பார்த்த உடனே ரேணுகாதேவி மார்பில் அடிச்சுன்னு அழு அழுது புலம்புறா. அப்போ வந்து சில கோரமான உறுதிமொழிகளை கை கொண்டு அவர் தேரில் யானத்தால் தேரை ஆயுதங்களை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து அந்தணர்களை தவிர எல்லா சத்திரியர்களும் ஒத்தர் விடாமல் எல்லாத்தையும் அழிச்சிட்டே இல்லைங்க. அப்புறம் அப்பாவையும் பிழைக்க வச்சுட்டு மூணு ஏழு முறை, அதாவது இருபத்தி ஏழு முறை சத்திரிய கூட்டத்தை ஜெயிச்சுட்டு அவங்களுடைய உதிரத்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தர்ப்பணம் செய்கிறீர்கள் பித்தர்களுக்கு. அந்த வேள்வியில் காசியப்பர் முதலிய மகரிஷிகள்லாம் மகரிஷிகளுக்கு என்ன பண்ணினேன் நீங்கள், பூமியை தானமாக கொடுத்தேர். சால்வ மன்னனோட பூ சண்டை போட்டுன்னு இருக்கும்போது அப்போ சொல்கிறாங்க என்ன, ஸ்ரீகிருஷ்ணன் இவனை கொல்லப் போகிறார் அப்படின்னு சனகாதி முனிவர்கள்லாம் கூற கேட்டு அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டேல், போகிற நீங்கள் செய்யாமல் விலகி அமைதியாக வந்துட்டேல். இப்படியாக பிருகுக்குல திலகமே அஸ்திரங்கள் அனைத்தையும் திறந்துட்டு அந்த மகேந்திர மலையில் நீங்கள் தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது என்னாச்சு, கோகர்ணம் வரை உள்ள பகுதியானது நீரில் மூழ்கிடுத்து. அந்த நேரத்தில் மூழ்கின உடனே உங்களை தேடி முனிவர்கள்லாம் அப்படியே வேண்டி வராங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறேன், அக்னி அஸ்திரத்தை அந்த கடலில் எய்தி கேரளாவை மேலே தூக்கி வைத்தேல். அப்படிப்பட்ட குருவாயூரப்பா என்னுடைய நோயையும் போக்கணும், என்னை காக்கணும்னு சொல்லிட்டு இந்த முப்பத்தி ஆறாவது தசகத்தை முடிக்கிறார். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.